அந்நுஅமான் இப்னு முக்ரின் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மதீனாவுக்கு அண்மித்த பகுதியில் முசைனா கோத்திரத்தின் தலைவராக இருந்தவரே இவர்கள். இவர்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட நிகழ்வு இவ்வாறு குறிப்பிடப்பட்டிருக்கிறது. ஒரு சந்தர்ப்பத்தில் அவர்கள் கூறுகிறார்கள், கூட்டத்தினரே, என்னுடைய மக்களே, முஹம்மதை பற்றி நாங்கள் நலவை தவிர வேறு எதையும் அறியவில்லை. அவருடைய அழைப்பானது கருணையை, காருண்யத்தை, நேர்மையை பறைசாற்றுவதாகவே அன்றி வேறு விதமாக நாங்கள் கேள்விப்படவும் இல்லை. ஏன் நாங்கள் இன்னும் தாமதம் தாமதமாகிக் கொண்டிருக்கின்றோம்? நானோ நாளை தினம் புறப்படப் போகின்றேன். உங்களில் யாரெல்லாம் என்னுடன் வர விரும்புகிறீர்களோ அவர்களெல்லாம் என்னுடன் வரட்டும் என்று சொன்ன நேரத்தில் சொல்லுகிறார்கள், நான் நாளைய தினம் மதீனாவுக்கு போக போகிறேன் என்று. அவ்வாறே நடக்கிறது. பரிசு பொருட்களுடன் அழகான முறையில் கூட்டமாக சென்று அவர்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்கிறார்கள். குடும்பம் குடும் குடும்பங்களாக சென்று இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்கிறார்கள். மதீனா நகரம் அந்த நிகழ்வையிட்டு பெருமகிழ்ச்சியை உணர்ந்தது என்று சொல்லி பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முக்ரின், அதாவது நுஅமான் இப்னு முக்ரின் ரலியல்லாஹு அன்ஹுடைய விடயத்தில் கூறுகிறார்கள், இன்னலில் ஈமானி புயூத்தன் வலின் நிஃபாகி புயூதா. நிச்சயமாக ஈமானுக்கும் நயவஞ்சகத்துக்கும் இல்லங்கள் இருந்து கொண்டிருக்கின்றன. வ இன்ன பைத்த பனி முக்ரின் மின் புயூத்தில் ஈமான். முக்ரினுடைய கூட்டத்தார்கள் அவர்கள் வசிக்கக்கூடிய அவர்களுடைய வீடுகளானது ஈமானை பறைசாற்றுகின்ற இல்லங்களாக வீடுகளாக இருந்து கொண்டிருக்கிறது என்று சொல்லி அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இன்னும் ஒரு திருமறை அல் குர்ஆன் வசனம் இவர்களின் விடயத்தில் அருளப்பட்டிருக்கிறது.
திருமறை அல் குர்ஆனில் ஒன்பதாவது அத்தியாயம் தௌபாவில் தொண்ணூற்றி ஒன்பதாவது வசனத்தில் அல்லாஹ் கூறும் பொழுது, வமினல் அஅராபி மை யுமினு பில்லாஹி வல் யௌமில் ஆகிரி வயத்தகிது மா யுன்ஃபிகு குர்பாத்தின் இன்தல்லாஹி வஸலவாத்திர் ரசூல் அலா இன்னஹா குர்பத்துன் லஹும் சயுத்கிலுஹுமுல்லாஹு ஃபீ ரஹ்மதிஹி இன்னல்லாஹ கஃபூருர் ரஹீம். கிராமப்புறத்தவர்களில் அல்லாஹ்வின் மீதும் இறுதி நாளின் மீதும் நம்பிக்கை கொள்பவர்களும் இருக்கின்றார்கள். தாம் தர்மத்துக்காக செலவு செய்வது தங்களுக்கு அல்லாஹ்வின் நெருக்கத்தையும் இறை தூதரின் பிரார்த்தனையையும் தங்களுக்கு பெற்றுத்தரும் என நம்புகிறார்கள். நிச்சயமாக அது அவர்களை அல்லாஹ்வின் அண்மையில் கொண்டு சேர்ப்பதுதான். அது சீக்கிரத்தில் அல்லாஹ் அவர்களை தன் ரஹ்மத்தில் பேரருளில் புகுத்துவான். நிச்சயமாக அல்லாஹ் மன்னிப்பவனாகவும் பெரும் கிருபையாளனாகவும் இருக்கின்றான் என்று சொல்லக்கூடிய இந்த திருமறை அல் குர்ஆனின் வசனம் அருளப்பட்டதும் இவருடைய நிகழ்விலாக இருந்து கொண்டிருக்கிறது. இவர்கள் உடைய பதிவுகள் பற்றிய நீண்ட அதிகமான பதிவுகள் இடம்பெறாவிட்டாலும் ஆரம்பத்தில் நாங்கள் சொன்னதை போன்ற ஒரு சில நிகழ்வுகளும் பாடங்களும் படிப்பினைகளும் சில சஹாபாக்களுடைய மகத்துவத்தின் விசாலத்தை எடுத்து காட்டுவதற்கு போதியதாக இருக்கிறது என்று. இவர்களை பொறுத்தவரையில் நஹாவிந்த் என்று சொல்லக்கூடிய அந்த யுத்தத்தில் ஹிஜ்ரி இருபதாம் வருடத்தில் வஃபாத்தாகினார்கள் என்ற அந்த நிகழ்வும் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இதுபோன்று இன்னும் சில சஹாபாக்களுடைய வாழ்க்கை பதிவுகளை, வரலாறுகளை நாங்கள் ஒன்றன் பின் ஒன்றாக பார்ப்போம். அதுவரையில் அடுத்த ஒரு சஹாபியின் வாழ்க்கை பதிவினூடாக வாழ்க்கையின் குறுகியொரு கண்ணோட்டத்தை பற்றி விவரிக்கக்கூடிய பாடத்தில் உங்களை சந்திக்கும் நோக்கில் விடைபெறுகின்றேன். ஜஸாக்குமுல்லாஹு கைரன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.